மாநில கொள்கை பரப்பு செயலாளர் கரிகால் பாண்டியன் தொடர்ந்து.
நஞ்சுண்டு நாட்டுக்காய் மடியும் அஞ்சா போர் முறையை ஈழத்தமிழரிடமிருந்து கற்போம் என்ற புதிய வரலாறு படைக்க தேசிய தலைவர் பிரபாகரனை நெஞ்சில் ஏற்றி அவரின் வழித்தடமே இன விடுதலைக்கான பாதை என்று வழிநடத்திச் செல்லும் யுகத்தினுடைய தலைவன் பிரபாகரன் நெஞ்சில் ஏற்றி வரும் 26இல் தமிழகத்தினுடைய முதல்வராக இருக்கும் எங்கள் அண்ணன் Senthamizh Seeman அவர்களையும் நெஞ்சிலேற்றி இந்த பெரும் பொதுக்குழு கூட்டத்தில் நேரங்கள் குறைவாக இருக்கிறது. அன்பிற்குரிய பெருமக்களே, அண்ணனுடைய வியர்வையும் ரத்தமும் சிந்தி ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு கிராமங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி எழுப்பி தமிழகத்தினுடைய மூன்றாவது பெரிய கட்சியாக உலகத்தில் எந்த கட்சிக்கும் இல்லாத தத்துவ கோட்பாடுகளை முன்னிறுத்தி Naam Tamilar கட்சி இந்த இடத்தில் வந்து களமாடி கொண்டிருக்கிறது. அதனால் என் அன்பிற்குரிய உறவுகளே, அண்ணன் நிறுத்தும் வேட்பாளர் என்பது ஏதோ போற போக்கில் வந்து இவன் வேட்பாளர் இவர் வேட்பாளர் என்பது எந்த ஆய்வும் செய்யாமல் நிறுத்தலை. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த களத்திற்கு இந்த தம்பி இந்த தளபதியாக இருப்பதற்கு சரியாக இருப்பானா, இவன் களமாடுவானா என்பதை பலமுறை அண்ணன் ஆய்வு செய்தே வந்து அந்த இடத்துல வந்து வேட்பாளர்களை நிறுத்திருக்காரு. அதே நேரத்தில் ஒவ்வொரு தொகுதியிலும் வந்து வேட்பாளர் யாரு எப்படின்னு இந்த சோசியம் பார்க்கிற வேலையை முதல்ல விடணும். அவர்கள் அண்ணன் யாரை வேட்பாளராக நிறுத்தி இருக்கிறாரோ அவரை எப்படி வெற்றி அடைய செய்ய வேண்டும் என்ற ஒற்றை இலக்கோடு நாம் வந்து போராடுவதற்கு வந்து நாம் தயாராக இருக்கணும். ஒரு பக்கம் கொள்கை இல்லாத கூட்டம், ஒரு பக்கம் கொள்ளையடிக்கிற கூட்டம், ஒரு பக்கம் கையை கடிச்சு வைக்கிற கூட்டம், எல்லாருமே வருவேன் அந்த தேர்தலுக்கு வருவேன். அவனெல்லாம் கொண்ட கொள்கை ஒரு பக்கம் இருக்கிறது, தலைவருடைய கோட்பாடுகள் ஒரு பக்கம் இருக்கிறது. அதனால் இந்த தேர்தல் என்பது என் அன்பிற்குரிய உறவுகளே, நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்ற தொன்மையான தேசிய இனத்தினுடைய விடுதலை, என் தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய ரத்தமும் யுத்தத்திலையும் கண்ணீரிலும் கதறிலும் Naam Tamilar கட்சி உருவானது. அதனால் ஓடுகிற மாட்டை கம்புல அடிப்பது போல அடித்து வேட்பாளர்களை வேலை செய்ய முடியாமல் வந்து அவர்களை தடுப்பது என்பது அது என்னை வீழ்த்துவதற்கு சமம் அல்ல. எங்க அண்ணனுடைய கொள்கை கோட்பாடுகளையும் என் தலைவனையும் வீழ்த்துவதற்கான ஒரு காரண கர்த்தாவாக இருந்துவிடக்கூடாது. அதனால் வரும் சட்டமன்ற தேர்தலில் அடுத்த தலைமுறைக்கான அரசியல் இந்த மண்ணுக்காக மீட்டெடுப்போம். பக்கத்துல தான் வந்து சுடுகாடு இருக்கு. எந்த இடத்தில் இந்த மண்ணில் என் தலைவன் தமிழீழ விடுதலை புலிகளை தடை செய்தானோ அதே சட்டமன்றத்தில் மேதகவே பிரபாகரன் அவர்களுடைய படத்தை வைத்து நாங்கள் தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க என்ற முழக்கத்தை வைப்போம். Naam Tamilar வென்றாகும்.